இன்றைக்கி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பிரியாணி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். நார்மல் ரைஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ஆஃப் டம்ளர் பச்சை பயிறு எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து வறுத்து உடச்சி வச்சுருக்க பச்சை பயிறு வந்து ஆஃப் டம்ளர் எடுத்துக்கிட்டேன். ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல் நசுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கரில் கடலை எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மிளகும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பச்சை பயிரும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு டைம் வந்து கரண்டியால் கிண்டி விட்டுருங்க. ஒரு டம்ளர் அரிசி, ஆஃப் டம்ளர் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கோம். 1.5 டம்ளர். அதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு விட்டுறலாம். ஒரு 4 விசில் வரணும். நம்மளுடைய பச்சைப்பயிர் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். சத்தும் கூட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கொடுக்கும்போது வந்து கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கோங்க. என்னுடைய குழந்த வந்து 1.5 வயசு தான் ஆகுது. இந்த ரைஸ் வந்து அவன் நல்லா விரும்பி சாப்பிடுவான். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு தாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது, குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.